எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
பருவம் 3, வகுப்பு 4, அலகு 6, மலையும் எதிரொலியும். பயிற்சி எண் 6.3. இவர்களுக்கு என்ன சொல்லலாம்? தேர்ந்தெடுத்து எழுதுவேன்.
குட்டிச்செல்லங்களா, இங்க பாருங்க, படங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு, அதற்கான தொடர்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம பெட்டிக்குள்ள என்ன தொடர் வரணும் அப்படிங்கறதும் கொடுக்கப்பட்டிருக்கு. நான் இப்போ படிக்கிறேன், கவனிச்சுட்டு வாங்க. நான் வேகமாகத்தான் ஓடினேன், ஆனால் என்னால் வெற்றி பெற முடியவில்லை. இங்கு இரண்டு விடைகள் இருக்கு இல்லையா? கோடு கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல என்ன விடை வரணும் கண்டுபிடிங்க பார்க்கலாம். அடுத்த முயற்சியில் வெற்றி பெறுவாய். உன்னால் வெற்றி பெற முடியாது. இங்க பாருங்க.
நான் ஆசையாக வளர்த்த நாய்க்குட்டி காணாமல் போய்விட்டது.
காணாமல் போனால் போகட்டும், கவலைப்படாதே, கண்டுபிடித்து விடலாம். இங்க என்ன வரணும்? அடுத்து பாருங்க. அம்மா என்னை கடைக்கு போக சொல்லியிருக்கிறார். நண்பன் என்னை விளையாட அழைக்கிறான். இங்க கோடு கொடுக்கப்பட்டிருக்கு, பெட்டிக்குள்ள ரெண்டு தொடர் கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன வரணும் கண்டுபிடிங்க. கடைக்கு சென்று பொருளை வாங்கி கொடுத்த பிறகு விளையாடச் செல்லலாம். விளையாடிய பிறகு கடைக்கு செல்லலாம். என்ன குட்டிச்செல்லங்களா, இவங்க என்ன சொல்லியிருப்பாங்க அப்படிங்கறத சரியா எழுதுறீங்களா? அனைத்து குட்டிச்செல்லங்களுக்கும் வாழ்த்துகளும் பாராட்டுகளும்.